நாலடியார் பாடல் எண் நூற்று முப்பத்தெட்டு. கனைகடல் தண் சேர்ப்ப கற்றறிந்தார் கேண்மை நுனியில் கரும்பு தின்றற்றே நுனி நீக்கி தூரில் தின்னற்ற தகைத்தரோ பண்பிலா ஈரமிலாளர் தொடர்பு. கனைகடல், கனை என்பது ஓசை அல்லது ஒலியை குறிக்கின்ற ஒரு உரிச்சொல். அப்போ கனை கடல்னா ஓசையை எழுப்புகின்ற கடலினது தன் சேர்ப்ப குளிர்ச்சி பொருந்திய துறையை உடைய பாண்டிய மன்னனே. இது வந்து ஆடு முன்னிலை, ஒரு ஆண்மகனை முன்னிலையாக வைத்து பாடப்பட்ட பாடல். கற்றறிந்தார் கேண்மை, சிறந்த நூல்களை கற்று அவற்றின் உட்பொருள்களை உணர்ந்தவர்களின் உறவு கரும்பு நுனியில் தின்றற்று, கரும்பை நுனிப்பாகத்திலிருந்து அடிப்பாகத்தை நோக்கி தின்று கொண்டு போவதைப் போன்றது. ஏனென்றால் அந்த உறவானது ஆரம்பத்தில் இருப்பதை நோக்கும் பொழுது நாளேற நாளேற வளர்ந்து முடிவில் மிக்க இனிமையை தருவதாகும். ஆனால் பண்பிலா ஈரம் இலாளர் தொடர்பு, நூல்களை கற்பதனால் வரும் நற்பண்புகள் இல்லாதவர்களாயிருப்பவர்களும் அன்பு இல்லாதவர்களும் ஆகியோரின் தொடர்பு நுனி நீக்கி தூரில் தின்றன்ன தகைத்து, அக்கரும்பை நுனியில் இருந்து தின்னுதலை விடுத்து அடியிலிருந்து தின்று கொண்டு போனதை ஒத்த தன்மையுடையதாகும். ஏனென்றால் கல்வி அறிவும் அன்பும் இல்லாதவர்களுடைய நட்பானது தொடக்கத்தில் இனிமையை காட்டி நாளேற நாளேற குறைந்து கொண்டே போய் முடிவில் எத்துணை இன்பமும் அற்றதாகிவிடும். ஆகவே கல்வியாளர் உறவையே கொள்ள வேண்டும் என்பதும் கல்வி அற்றாரின் உறவை தள்ள வேண்டும் என்பதும் இந்த பாடலின் வழியே விளக்கப்படுகிறது.